ஐயா வணக்கம்.
வணக்கம்.
மன இறுக்கத்திலிருந்து வெளிவருவது எப்படி? ஒரு மனுஷன் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாக வாழணும்னா சந்தோஷங்கிறது ரொம்ப முக்கியம். ஆனால் அப்படி இல்லாமல் மன இறுக்கத்தோடவே எப்பவும் இருக்கும்போது உடலையும் பாதித்து மனதையும் பாதிக்குது. அதிலிருந்து வெளிவர்றது எப்படி? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். மன இறுக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு பொருந்தாத சூழலில் நாம் வந்து இருந்து கொண்டிருப்பது மன இறுக்கத்துக்கான அடிப்படையான காரணம். ஒரு பொருந்தாத சூழல் அப்படின்னா நமக்கு பிடிக்காத ஒரு இடத்துல வந்து இருந்துட்டு இருக்கிறோம். என்ன சொல்கிறோங்கிற கட்டாயத்தில் நம்மளை யாரோ இந்த சேரில் பிடிச்சி இறுக்கி உட்கார வச்சுட்டு இருந்தால் எப்படி இருக்குமோ, இந்த உடலை வந்து எப்படி இறுக்கி வைத்திருக்கிறோமோ அது போன்ற ஒரு சூழ்நிலை வந்து மனதில் ஏற்படுகிறது என்றால் அது வந்து மன இறுக்கம். அந்த சூழ்நிலையை வந்து பார்த்திங்கன்னா வெளியில் விளக்கி சொல்லவே முடியாது. ஆனால் மனதில் வந்து ஒரு விதமான பாரம் இது மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா, ஏதோ ஒன்று மனம் வந்து இறுக்கம் அடைந்த மாதிரியே இருக்கிறது. ஒரு இயல்பு இல்லாத ஒரு தன்மை, ஒரு தளர்வாக லேசாக மனம் இருந்தால் எப்படி இருக்கும், அது இல்லாமல் அதுக்கு நேர் எதிராக இருந்தால் அதுக்கு வந்து மன இறுக்கம் என்று பொருளுங்க. இப்போ மனம் இறுக்கம் ஏற்படுவதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்குங்க. ஒன்று, குடும்ப உறவுகள் ஒரு காரணமாக இருக்கலாம். இப்போ குடும்ப உறவினர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு விஷயங்களில் வந்து பாதிப்படைந்திருக்கிறார்கள் என்றால் அது உங்களை பாதிக்கிறது. இப்போ அவங்கனால வந்து நீங்கள் மன இறுக்கத்துக்கு ஆளாவது. அதே மாதிரி பொருளாதார ரீதி ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு விதமான தொய்வில் இருக்கிறீங்கன்னா அது ஒரு விதமான மன இறுக்கம். அதாவது ஒரு டைட்டான சூழ்நிலைன்னு சொல்லுவீங்களா, எக்கனாமிக்கலாக டைட்டுன்னு சொல்லுவீங்களே, அது மாதிரி மனம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இறுக்கத்தன்மையிலேயே இருப்பது. அது எந்த உணர்வாக கூட இருக்கலாம், விரக்தியாக இருக்கலாம், வெறுப்பாக இருக்கலாம், ஏதோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களை இறுக்கி வைத்திருப்பது. மனதை வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு கயிறு போட்டு கட்டி வைத்தது போல என்னமோ ஒரு இறுக்கத்தன்மையாக இருக்கிறீர்கள் என்றால் அதற்கு நீங்கள் தளர்வு நிலைக்கு நீங்கள் வர வேண்டும் என்று அர்த்தம். இப்போ நமக்கு வந்து மன இறுக்கம் இல்லையா இல்லையா இருக்குதா அப்படின்னு கூட நிறைய பேர்த்துக்கு உணர முடியாமல் இருப்பாங்க இல்லையா. ஒன்றும் இல்லை, நீங்கள் இயல்பாக சிரிக்க முடியாமல் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மன இறுக்கத்தோடு இருக்கிறீங்கன்னு தாங்க அர்த்தம். இப்போ நீங்கள் நிறைய பேர்த்து பாருங்கள், சிரிப்பை மறந்தவர்களாக இருக்கார். அவங்க முகத்தையெல்லாம் பாருங்கள், எதையோ பறி கொடுத்த மாதிரியே இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? ஒரு மனம் மகிழ்ச்சியற்ற தன்மை, மனம் இறுகி போயிருக்கிறது. முகமும் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி பாறை மாதிரி இறுகி போன மாதிரி இருக்கும். அப்போ ஒரு மகிழ்ச்சியாக புன்னகை பூத்த முகமாக இருக்க வேண்டும் என்றால் மன இறுக்கம் இல்லாமல் இருக்க வேண்டும். அதுக்கு என்னங்க பண்ணுறது? ஒன்றும் இல்லை, நீங்கள் மனம் தளர்வாக வைத்துக்கொள்வதற்கு நிறைய வழிமுறைகளாக இருக்குங்க. இப்போ இந்த சிரிப்பு யோகா அப்படின்னு ஒன்று இருக்குங்க. நீங்கள் நிறைய யூடியூப்லலாம் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். சும்மா சிரிக்கிறது தான், கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிக்கிறது. அந்த சிரிக்கிறதுக்கே வந்து பல்வேறு வ விதமான வழிமுறைகளை இந்த சிரிப்பு யோகாவில் ஏற்படுத்தி கொடுத்துருப்பாங்க. அதையெல்லாம் பயிற்சி பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் மனம் வந்து லேசாகிருக்கு, மன இறுக்கத்திலிருந்து உடனடியாக வெளியில் வந்துடலாம். அதுக்கப்புறம் இசைகளை கேட்பது. ஒரு மென்மையான இசை சொல்கிறோம் இல்லையா, மெல்லிசை. மென்மையான இசைகளை வந்து எப்போதெல்லாம் மனம் வந்து பாதிப்படைந்திருக்கிறதா நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ, ஏதோ மனசு சரியில்லைன்னு நீங்கள் நினைக்கக்கூடிய காலகட்டத்திலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மென்மையான இசையை நீங்கள் கேட்கலாம். அதிலும் குறிப்பாக ஆனந்த பைரவி அப்படிங்கிற ஒரு ராகம் ஒன்று இருக்குங்க. பேர்லேயே பாருங்கள், ஆனந்த பைரவின்னு இருக்கா. இதை நீங்கள் தொடர்ந்து கேட்க கேட்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய மன இறுக்கம் என்பது த தகர்ந்து விடும். ஆனந்த பைரவி ராகத்தில் அமைந்த பாடல்கள் நிறைய இருக்குங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய எம்எஸ் பாலமுரளி கிருஷ்ணா, எம்எஸ் சுப்புலட்சுமி அம்மா, இது மாதிரி நிறைய ஜாம்பவான்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகத்தின் அடிப்படையில் நிறைய பாடல்களை பாடியிருக்கிறார்கள். நீங்கள் இதையெல்லாம் கேட்கலாம். ஓய்வு நேரத்தில் இந்த மெல்லிசையோ இந்த ஆனந்த பைரவி ராகத்தையோ கேட்கும்போது மன இறுக்கத்திலிருந்து விடுபட்டு விடலாம். அதற்கப்புறம் உங்கள் மனதிற்கு நெருக்கமான நண்பர்கள், உங்களுடைய ஆத்மார்த்தமான நண்பர்கள், உறவுகள் இருப்பாங்க இல்லையா, அவர்களோடு உங்களுடைய நேரத்தை செலவிடுவதற்காக ஒதுக்குங்கள். எப்போதெல்லாம் மனசு சரியில்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்களோ இந்த மாதிரி நண்பர்களை சந்திப்பதற்கு அவருடைய நேரத்தை ஒதுக்குவதற்காக ஒதுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வழிமுறைகள் எல்லாம் பின்பற்றி நீங்கள் மேற் சொன்ன மூன்று வழிமுறைகளுமே மன இறுக்கத்திலிருந்து விடுபட உங்களுக்கு உதவி செய்யும். ஏன் இதுக்காக இவ்வளோ வலியுறுத்துறோன்னா, மன இறுக்கம் என்பது நாளடைவில் நரம்புகள், ஹார்மோன்கள், இது மாதிரி பல்வேறு உடல் உபாதைகளுக்குள்ளே கொண்டு போய் சேர்த்துரும் நம்மளை. அப்போ இறுக்கத்தன்மை என்பது எங்கேயும் இல்லாமல் தளர்வான ஒரு மனநிலையில் நம்ம இருப்பது தான் நம்முடைய ஆரோக்கியத்துக்கான ஒரு சிறந்த வழி. எனவே இதையெல்லாம் பின்பற்றி கொண்டு வாருங்கள், ஆரோக்கியமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
விரல்களை மடக்கினால் வியாதிகள் அனைத்தையும் வெல்லலாம். கடவுள் சில சிற்பங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடவுளர் சிலையிலும் பார்த்தீங்கன்னா கைகள் வந்து ஒரு முத்திரையை வந்து அபிநயம் செய்துட்டு இருக்கும். இந்த விரல்களை நீங்கள் ஒரு குறிப்பிட்ட விதமாக மடக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அது எந்த வியாதியாக இருந்தாலும் கூட அனைத்து வியாதிகளையுமே வந்து குணப்படுத்தக்கூடிய வல்லமை இந்த முத்திரைகளுக்கு உண்டுங்க. அப்போது குறிப்பிட்ட வியாதிகளுக்கு இன்னென்ன முத்திரைகள் நீங்கள் இப்போ செய்துட்டு வர்றீங்க அப்படின்னா அனைத்து வியாதிகளையுமே வந்து பார்த்தீங்கன்னா வெல்ல முடியுங்க. ஏறத்தாழ ஒரு அறுபது முத்திரைகளை வந்து பயிற்சி வகுப்பு ஒன்றில் கற்றுக் கொடுக்க இருக்கிறோங்க. வரக்கூடிய
டிசம்பர் மாதம் பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு ஆகிய மூன்று நாட்கள் இரவு ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை.
இது ஆன்லைன் வகுப்புங்க. எங்களுக்கு இந்த பயிற்சி வகுப்பில் நீங்கள் இந்த இதில் கலந்து கொண்டு கற்றுக்கொள்ளலாம். பயிற்சியில் க கலந்து கொள்ள பாருங்கள், கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் நீங்கள் உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளலாம். மிக மிக ஒரு அருமையான அற்புதமான ஒரு வகுப்பு. விரல்களை வைத்து நாம் விந்தை செய்யலாம். வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.